शङ्करांश भूम शङ्करार्यपीठसद्गुरून् शुद्धसत्त्वभासुरान् सुवर्त्मनीतभूसुरान् सर्वभूतसौख्यदान् क्षमाकरान् यतीश्वरा।
ஸ்ரீ குருப்யோ நமஹ. suta samhita பிரம்மகீதா நவமோத்தியாய ஒன்பதாவது அத்தியாயம் ஆரம்பம். பிரம்மோவாச்ச, தேவதைகளை பார்த்து பிரம்மா சொல்றார். பிரத்யக்ரூபா சிவஹா சாட்சாத் பரானந்த ஸ்வலக்ஷணஹ பரப்பிரேமாஸ்பதத்வேன பிரதீதத்வாத் சுரர்ஷபாக பரப்பிரேமாஸ்பதானந்தஹ சுராஹ ஆனந்த ஏவகி. ஆனந்த ஏவகிங்கிறது அடுத்த வாக்கியத்தை சேர்ந்தது. இப்போ சாஸ்திரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிவஸ்வரூபம் இருக்கே, அது எப்படின்னு கேட்டா பிரத்யக் ரூபகா, எல்லாருக்கும் ஆத்மாவாக அந்த ஸ்வரூபத்தை சொல்லிக் கொடுக்கிறது. பிரத்யகாத்மாவாக சாட்சாத் பிரத்யக் ரூபகா, நேரடியான ஆத்மா. அதே சமயத்துல பரானந்த ஸ்வலக்ஷணா, பரமானந்த ஸ்வரூபமாக அது இருக்கு. இது பரமானந்த ஸ்வரூபங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு யுக்தியை சொல்றார். பரப்பிரேமாஸ்பதத்வேன பிரதீதத்வா. பரப்பிரேமாஸ்பதத்வேன பிரதீதத்வா, அதாவது பிரீதிக்கு விஷயமாக இருக்கிறதுனாலே இது ஆனந்தமாக இருக்க வேண்டும். ஆனந்தம் தான் நமக்கு பிரீத்திக்கு விஷயம். ஆனா பிரீதிக்கு விஷயமானது லோகத்திலே ஆனந்தம் கூட ஆகலாம். ஆனந்தத்துக்கு எது சாதனமாக இருக்குமோ உபாயமாக இருக்குமோ அது கூட பிரீத்திக்கு விஷயமாயிடலாம். ஆனா ரெண்டு ஆனந்தமும் பிரீத்திக்கு விஷயம், ஆனந்தத்தை அடையறதுக்கு எது சாதனமோ அதுவும் நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும். ஆனா ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம். பரப்பிரேமாஸ்பதத்துவங்கிறது சாட்சாத் ஆனந்தத்துல தானே தவிர ஆனந்த சாதனத்துக்கு அது கிடையாது. எப்படி எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா, சாதனத்தை நம்ம எப்போ வேணும்னு நினைக்கிறோம்? சாத்தியம் வேணும்னு ஆசை இருந்தா தான். ஒரு சமயத்திலே நம்மளுடைய ஒரு பரிசிரமம் இல்லாமலே சாத்தியம் கிடைச்சி போயிடுத்துன்னு சொன்னால் அப்ப சாதனத்தை நாம வேணும்னு சொல்ல மாட்டோம். அப்ப சாதனத்துல நமக்கு இச்சை இருக்காது. ஏன்னா சாத்தியம் கிடைச்சாச்சுன்னா அப்புறம் சாதனம் தேவைப்படாது. சாதனம் எதுக்கு நமக்கு தேவைன்னு சொன்னா சாத்தியத்தை அடையிறதுக்காக. சாதனம் இல்லாம வேற வழியா கிடைச்சிடுத்துன்னு சொன்னா அப்ப இந்த சாதனத்தை வேண்டாம் விடுவோம். அப்ப இதுல என்ன தெரிகிறது? சாதனத்துல நமக்கு இருக்கக்கூடிய இச்சையானது சொந்தமா அது சாதனங்கிற காரணத்தினால இச்சைங்கிறது இல்லை, சாத்தியத்தை அடையணுங்கிற இச்சையால தான் சாதனத்துல இச்சை வந்திருக்குன்னு ஒத்துக்கணும். ஆனா சாத்தியத்துல ஏன் அப்படி ஒரு இச்சை வந்திருக்கு, அது ஏன் நமக்கு விருப்பப்பட்ட விஷயமா இருக்கு அப்படின்னு கேட்டா அதுக்கு காரணம் கிடையாது. அது அது வந்து ஆனந்த ஸ்வரூபமா இருக்கிறதுனாலே சொல்லணும். அதைத்தான் இங்க சொல்ற பரப்பிரேமாஸ்பதத்வேன பிரதீதத்வா சுரர்ஷபாஹா. அதனால இது ஆனந்த ஸ்வரூபம்னு சொல்லணும். பரப்பிரேமாஸ்பதானந்த சுராக ஆனந்த ஏவகி. இந்த ஆனந்தம் தான் இந்த பரமப்பிரேமாஸ்பதமாக ஆகும். ஆகையாலே இப்ப இந்த லட்சணம் பரமாத்மாவுக்கு வரத்தினாலே பரமாத்மாவை நாம ஆனந்த ஸ்வரூபம்னு தெரிஞ்சுக்கணும். பிரியோ பவதி பாரியாயாக பதிஹி சோயம் சுரர்ஷபாக பதிர்ன பத்யுః காமாய பிரியோ பவதி சர்வதா கிந்து ஆத்மனஸ்து காமாய ததஹ பிரியதமஹ ஸ்வயம். இப்ப இதுக்கு பிரமாணமாக பிருகதாரண்யக உபனிஷத்திலே மைத்ரேயி பிராமணத்தில் சொன்ன ஸ்ருதியை அப்படியே கொண்டு வந்துட்டார். அந்த ஸ்ருதியில இதுதான் நிரூபணம் பண்ணப்பட்டிருக்கு. எப்படி நிரூபணம் பண்றதுக்கு? அன்வயம் வெதிரேகம் ரெண்டையும் காண்பிக்கிறார். பாரியாயாக பதிஹி பிரியோ பவதி, ஒரு பாரியையானவளுக்கு அவளுடைய பர்த்தாவானவன் பிரீத்திக்கு விஷயமாக ரொம்ப பிரியமானவனாக இருப்பான். ஹே சுரர்ஷபாக, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு இவர் விசாரிக்கிறார். பதிர்ன பத்யு காமாய பிரியோ பவதி சர்வதா. பதிஹி பாரியாயா பிரியோ பவதி, பாரியைக்கு பிரியமானவனாக இருக்கானே அது அவன் பதி அப்படிங்கிறதுனால இல்லை. ஆத்மனஸ்து காமாய, பாரியை பாரியைக்கு தனக்கு அனுகூலமாக இருக்கிற காரணத்தினாலே, பாரியன்னு சொல்லக்கூடிய தனக்கு அனுகூலமாக இருக்கிறதுனாலே அந்த பர்த்தாவானவன் பாரியைக்கு பிரியமானவனாக இருக்கிறான். அப்ப என்னாச்சு? பர்த்தா பிரியமா, பர்த்தாவுடைய அந்த பிரியத்துவம் ஒரு காரணத்தால வந்ததுன்னு ஆச்சு. சொந்த ஸ்வரூபம் பதி பதி அப்படிங்கிறதுனால அவன் பிரியன்னு இல்லை, நமக்கு அனுகூலம்ங்கிறதுனால பிரியம். அப்ப அந்த விதத்துல பாக்குறச்சே ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஸ்வயம், தன தன் தன்னிடத்துல ஒரு பிரீத்தி இருக்கே அது ஏன் அப்படின்னு கேட்டா அது ஏன்னு சொல்றதுக்கு காரணம் இல்லை. ஆகையாலே தான் தான் பிரியதமஸ்வயம், ஸ்வயம் நம்மளுடைய ஆத்மஸ்வரூபம் பிரியதமமாக இருக்கு, ரொம்ப பிரீத்தி, அதுக்கு அனுகூலமா இருக்கிறதுனால மற்றதும் பிரீத்தியா இருக்கு, பிரீத்திக்கு விஷயமா இருந்தே தவிர பிரதிகூலமா இருந்தா பிரீத்திக்கு விஷயமாகாது. ஆகையால ஆத்மா தான் எல்லாத்தையும் விட பிரியமானது.
இதே மாதிரி வேற ஜாயாயாஸ்து ந காமாய நஹி ஜாயா பிரியாமதா கிந்து ஆத்மனஸ்து காமாய ததஹ பிரியதமஹ ஸ்வயம். இதே மாதிரி பர்த்தாவுக்கு பாரியை பிரியமானவளாக இருக்கா, அதுக்கு என்ன காரணம்? பாரியை அப்படிங்கிறதுனாலே அப்படின்னு சொல்ல முடியாது. தனக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால பாரியை பிரியமானவா இருக்கான்னு சொல்லணும். அப்ப தனக்கு அனுகூலமாக இருந்தால் பிரியம், அனுகூலமாக இல்லைன்னு சொன்னா பிரியம்னு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட சமயத்துல தன்னிடத்துல இருக்கக்கூடிய பிரியத்தை வச்சுதான் அதுக்கு அனுகூலம் பிரியம், பிரதிகூலம் அப்பிரியம்ங்கிறது தெரியுது. அப்ப தன்னிடத்துல உள்ள பிரீத்தியே வந்தது அப்படின்னு கேட்டா அது நிருபாதிகமான பிரேமம். அதனாலே தன்னுடைய ஸ்வரூபம் ஆனந்தம் அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து ஊகிக்க முடிகிறது. அதுக்கு அடுத்தது புத்திராணாம் து ந காமாய பிரியா புத்ரா பவந்தி ச கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹா ஸ்வயம். இதே மாதிரி புத்திரர்கள்ல அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிரியமானவாளா இருக்கா, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்க அங்கேயும் இதேதான் ஆத்மனஸ்து காமாய. இந்த புத்திரர்கள்லாம் தனக்கு வேல் கொண்டு உபயோகப்படுவா வயசான காலத்துல, அல்லது நமக்கு நல்ல ஒரு பிரீத்தியை கொடுப்பா அப்படிங்கிற காரணத்தினாலதான் புத்திரர்கள் அப்பா அம்மாவுக்கு பிரியமான பிரியமான வஸ்துவாக இருக்கிறார்கள். புத்திரத்வாத் பிரியத்துவங்கிறது இல்லை, ஆத்மானுகூலத்வாத் பிரியத்துவம் அப்படின்னு சொல்லணும். அப்ப அதுல இருந்து ஆத்மாதான் பரமப்பிரியங்கிறது கண்டுபிடிக்க முடியும். பிரியதமஸ்வயம். அதே மாதிரி இப்ப பிரம்மா கஷத்திரம் எல்லாம் வரிசையா அதுல உள்ளதை வரிசையா சொல்லு வந்து விடுற. பிரம்மணஸ்துவேவ காமாய ந பிரம்ம பவதி பிரியம் கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹ. இந்த பிரம்மங்கிற சப்தத்தினாலே இப்போ வர்ண ஆசிரம கஷத்திரம் மேல வரத்தினாலே பிராமணன் அர்த்தம் எடுத்துக்க வேண்டியது. ஒரு பிராமணன் பிரியமா இருக்கான்னா அவன் பிராமணங்கிறதுனால பிரியமா இருக்கான்னு சொல்ல முடியாது, தனக்கு அனுகூலமா இருக்கிறதுனாலே சொல்லணும். பிராமண சரீரம் ஒருத்தனுக்கு வந்திருக்கு, அது பிரியமா இருக்குன்னு சொன்னா கூட அப்படிதான் வச்சுக்கணும். ஏன் இவனுக்கு பிராமண சரீரம் பிரியமா இருக்குன்னா அது இவனுக்கு ஒரு விதத்துல அனுகூலமாக இருக்கு, ஆகையாலே அது பிரியமாக இருக்கு அப்படின்னு அங்கேயும் சொல்லுவோம். கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹா ஸ்வயம். க்ஷத்ரஸ்யைவ து காமாய நக்ஷத்ரம் பவதி பிரியம் கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹா ஸ்வயம். இதே மாதிரி க்ஷத்ரியன் பிரியமா இருக்கான்னு சொன்னா, பிரீத்திக்கு விஷயமா இருக்கான்னு சொன்னா அதுக்கு காரணம் தனக்கு அனுகூலமாக இருக்கிறது தான். ஆக ஆத்மாதான் எல்லாத்தையும் விட பிரியமானது.
வித்தஸ்யைவ து காமாய நிமித்தம் பவதி பிரியம் கிந்து ஆத்மனஸ்து காமாய ததஹ பிரியதமஹ ஸ்வயம். நிறைய பணம் சம்பாதிக்கிறா, வித்தம்னா தனம், தனம் வந்து ரொம்ப பிடித்த விஷயமா இருக்கு. தனத்தை வச்சுன்னு எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுனாலதான் அது பிரியமா இருக்கு. அந்த தனத்தினால தனக்கு எல்லா விதமான சௌகரியத்தையும் ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிற காரணத்தாலதான் வித்தம்ங்கிறது ரொம்ப பிரீத்திக்கு விஷயமாக இருக்கு. ஆனா அது நமக்கு உபயோகம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அப்போ அது பிரீத்திக்கு விஷயமா இருக்காது. ஆகையாலே தனங்கிறது தனக்காக பிரியமானது அப்படின்னு சொன்னோம். அதனால ஆத்மஸ்வரூபந்தான் அதிசயித்தமான பிரியம். லோகானாமேவ காமாய ந பவந்தி பிரியாஷ்சதே கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹ ஸ்வயம். லோகா இவன் இவன் கர்ம பலத்தினாலே எத்தனையோ லோகங்கள்லாம் அடு அடையும்படியா இருக்கு, ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய லோகங்கள்லாம். அந்த லோகங்கள்லாம் ஏன் இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேட்டா தனக்கு அனுகூலமாக இருக்கிறதாக நினைக்கிறதுனால. ஆக தான் தான் பிரியம், நிஜமான பிரியம் அப்படிங்கிறது தெரிகிறது. தேவானாமபி காமாய பிரியா தேவா பவந்தின்னா கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹா ஸ்வயம். தேவதைகள் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிரீத்தியோடு தேவதை ஆராதனை பண்றவன் தான். ஏன் தேவதைகள் கிட்ட இத்தனை பிரீத்தி அவனுக்கு வந்ததுன்னு கேட்டா அவன் நினைக்கிறான், இந்த தேவதைகளை நான் ஆராதனை பண்ணேன்னா இது இவர்கள் மூலமாக நமக்கு நல்ல அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு. ஆக அவருடைய அனுகிரகம் இவனுக்கு தேவைப்படுறது. அந்த அனுகிரகமானது இவனுக்கு இஷ்டமா இருக்கு, அதனால தேவதைகள் பிரியமா இருக்கு. அப்ப ஆத்மாங்கிறது தான்ங்கிறது காரணம் இல்லாத பிரியமானதுனாலே பிரியத்தமஹா, ரொம்ப பிரியமானவன். வேதானாமேவ காமாய பிரியா வேதா பவந்தின்னா கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹா ஸ்வயம். இதே மாதிரி வேதாத்தியனம் பண்ணுவான், வேதம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, வேதத்துல பரமஸ்ரத்த உண்டு. அது ஏன் அப்படின்னு சொன்னா வேதங்கள் அப்படிங்கிற காரணத்தினாலே அப்படின்னு இல்லை, அதனால இவனுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கிறது, ஒரு லாபம் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால தான். அதனாலே வேதங்களை காட்டிலும் ஆத்மஸ்வரூபம் அதிக பிரியமான பிரியமானதாக இருக்கு. பூதான்யபி ச பூதானாம் காமாய ந பவந்தி ச கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹ ஸ்வயம். லோகத்துல மற்ற பூதங்கள்லாம் இருக்கு, பிராணிகள்லாம் இருக்கு. இந்த பிராணிகள்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னா தனக்கு அனுகூலங்கிற காரணத்தாலதான், தனக்கு அதை பார்த்தா ஒரு சௌக்கியம் இருக்கு, தொட்டு பார்த்தா சுத்தமா இருக்கு, அது அதுதான் வச்சு பிரீத்திக்கு விஷயமா இருக்கு. ஆக தான் தான் எல்லாத்தையும் விட அதிகமான பிரியங்கிறது இங்கேயும் சித்தமா இருக்கு.
சர்வஸ்யைவ து காமாய ந சர்வம் பவதி பிரியம் கிந்து ஆத்மனஸ்து காமாய தத பிரியதமஹ. இப்ப ஒவ்வொன்னா சொல்லி பார்த்தார். பதி, பாரியா, புத்திரம், வித்தம், லோகம், இப்படி எல்லாம் ஒவ்வொன்னா சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த லோகத்துல எதெல்லாம் பிரியம்னு சொல்றியோ ஆத்மா விட்டுட்டு பாக்கி அந்த பிரியம் எல்லாமே ஏன் பிரியமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆத்மனஸ்து காமாய சர்வம் பிரியம் அப்படின்னு தான் சொல்ல முடியாது இருக்கு. அதனால அந்த ஆத்மஸ்வரூபமானது எல்லாத்தையும் விட பிரியதமமானது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அத்தா பிரியதமோப்பி ஆத்மா சுகவத் சுகலக்ஷணா சுகாபிலாஷிபிஹி சோயம் தியக்த்வா கர்மாணி சாதனம் திரஷ்டவ்யஸ்து சுராஹ நித்யம் ஸ்ரோதவ்யஸ்ச ததைவ ததைவ ச மந்தவ்யஸ்ச விசிந்தியஸ்ச சர்வம் தத் தரிசனாதிபிஹி. அத்தஹ இந்த மாதிரி அத்தியந்த பிரியதமமாக இருக்கிறதுனாலே அத்த பிரியதமோகி ஆத்மா சுகவத். சௌக்கியங்கிறது எப்படி ரொம்ப பிரீத்திக்கு விஷயமா இருக்கோ அதே மாதிரி ஆத்மஸ்வரூபம் பிரீத்திக்கு விஷயமா இருக்கிறதுனாலே பிரியத்தமஹா ரொம்ப பிடித்தது. அதுக்கு காரணம் சுகவத்துன்னு சொன்னோமே, சுகமேதான் இந்த ஆத்மஸ்வரூபம். சுகலக்ஷணா ஆத்மஸ்வரூபங்கிறது தான் நிஜமான சுகம். வாஸ்தவத்துல பார்த்தா நாம எந்த சௌக்கியம்னு விஷய சௌக்கியம் சொல்றோமோ அந்த சௌக்கியம் கூட மனோவிருத்தி தான், அந்தஸ்கரண விருத்தி ரூப சுகம். அது அது சுகமே இல்லை நிஜமா. அதுல ஆத்மாவுடைய ஆனந்தம் பிரதிபலிக்கிறதுங்கிற காரணத்தாலே அது நமக்கு ஆனந்தமா தெரிகிறது, அவ்வளவுதான். ஆனா நிஜமான ஆனந்தம் எதுன்னு கேட்டா ஆத்மஸ்வரூபம் தான். அதனால சுக லட்சணம். அதனால என்ன பண்ணணும்? சுகாபிலாஷிபிஹி சோயம் திரஷ்டவ்யா தியக்த்வா கர்மாணி சாதரம் திரஷ்டவ்யா அப்படின்னு வேணும். இப்பேற்பட்ட பேரானந்தம் வேணும் அப்படின்னு முமுட்சுகளுக்கு ஆசை இருக்கும். அந்த ஆனந்தம் வேணும்னு சொன்னா அவ என்ன பண்ணனா இந்த ஆத்மஸ்வரூபத்தை திரஷ்டவ்யா தரிசனம் செய்ய வேண்டும். அதாவது ஆத்மஸ்வரூபத்தை அவ வந்து அனுபவிக்க வேண்டும், சாட்சாத்கரிக்க வேண்டும். ஆத்மாவா அரே திரஷ்டவ்யா. இந்த வைங்கிற ஒரு சப்தம் இருக்கு, ஆத்மாவா அரே திரஷ்டவ்யாங்கிற வைன்னு பதம். அந்த வைங்கிற பதம் என்ன சொல்றதுன்னா ஆத்மா ஏவ ஏவகாரா. ஆக எதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டா பார்த்தா ஆத்மாவை தான் பார்க்கணும். பார்க்கறதுக்கு வேண்டிய விஷயம் என்ன, பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா ஆத்மஸ்வரூபம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதனால தியக்த்வா கர்மாணி சாதனம். கர்மானுஷ்டானம் பண்ணினா பார்க்க முடியாது, அதுக்கு சிரவண மனநாதிகள் தான் சாதனமா இருக்கு. ஆகையாலே கர்மாவை தியாகம் பண்ணி, அதாவது சந்நியாசம் வாங்கி கொண்டு அப்படின்னு சொல்றோம். தியக்த்வா கர்மாணி சாதனம்.
திரஷ்டவ்யஸ்து சுராஹா நித்யம். ஆத்மாவை பார்க்க வேண்டும், ஆத்ம சாட்சா்காரத்தை அடைய வேண்டும். அதுக்கு என்ன பண்றது, எப்படி வரும் இந்த ஆத்ம சாட்சா்காரம் அப்படின்னு கேட்டா அப்ப சொல்றார் நித்தியம் ஸ்ரோதவ்யஸ்ச ததைவ ச. அப்படியானால் இந்த ஆத்ம சாட்சா்காரம் வரத்துக்கு நித்தியம் சிரவணம் செய்ய வேண்டும். சிரவணங்கிறது என்ன? ஆத்மஸ்வரூபத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேதாந்த வாக்கியத்துக்கு சிரவணம். அதை விசாரம் பண்ணி ஒழுங்கா புரிஞ்சுக்க வேண்டியது. சொன்னதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் சிரவணம். மந்தவ்யஸ்ச விசிந்தியஸ்ச. அதுக்கு மேல என்ன பண்ணணும்? சிரவணம் பண்ணியாச்சு. சிரவணம் பண்ணினதுக்கு அப்புறம் மனனம் செய்ய வேண்டும். ஸ்ருதி என்ன சொன்னதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸ்ருதி இப்பதான் சொல்றது. ஆனா ஸ்ருதி சொன்ன விஷயம் என் மனசுல ஏறணும். மனசுல ஏறணும்னு சொன்னா நான் மனனம் பண்ணினா தான் ஏறும். அதனால மந்தவ்யா. மனசுல ஏறினதுக்கு அப்புறமும் விபரீத வாசனை வந்து ஏதாவது பாதகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும், ஏற்கனவே பழகி போனதுனாலே. அப்ப அந்த விபரீத வாசனையை தடுத்து நிறுத்துறதுக்காக விசிந்தியஷ்ட. இந்த விசிந்தியாங்கிறதுக்கு நிதித்தியாசித்தவியான்னு அர்த்தம் வச்சுக்க வேண்டும். ஆக மனனம் நிதித்தியாசனமும் பிரதிபந்தம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக அவசியம் வேணும். இப்படி பண்ணினால் தரிசனம் கிடைக்கும். சர்வம் தத் தரிசனாதிபிஹி விதிதம் ததபேதேன பவத்யத்ர ந சம்சயா. இப்படி பண்ணியாச்சுன்னா அந்த ஆத்ம தரிசனம் கிடைச்சிடும். ஆத்மா தெரிஞ்சு தரிசனம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஆத்மாதான் எல்லாமாக இருக்குங்கிற காரணத்தினாலே எல்லாமே தரிசனமானதாக. ஆத்ம சாட்சா்காரம் வந்தா எல்லாம் சர்வ சாட்சா்காரம். ஆத்மா தெரிஞ்சதுன்னு சொன்னா எல்லாம் தெரிஞ்சுது. ஏன்னா எல்லாங்கிறது ஆத்மா தான், அது தெரிஞ்சு விடும். இப்போ அதே மாதிரி இப்ப ஆத்மாவை சிரவணம் பண்ணி பண்ணினானே ஆனால் ஆத்மாதான் எல்லாமா இருக்கிறதுனால எல்லாத்தையும் சிரவணம் பண்ணினதாக ஆகும். இதைத்தான் அங்க ஏக விஞ்ஞானின சர்வ விஞ்ஞானம்னு சொல்றான். இந்த விஷயத்துல சந்தேகம் கிடையாது. துக்கராசேர் விநாசாய பரமாத்வைத வித் பவேத். ஏக விஞ்ஞானேன்னு சர்வ விஞ்ஞானம் வரைய எல்லாம் சொல்லி முடிச்சுட்டார். இப்போ இந்த பரம அத்வைத ஸ்வரூபமாக அதை தெரிஞ்சுக்கிறோம். சர்வம்னு சொன்னார் இல்லையா, ஆத்மஸ்வரூபம் தான் எல்லாம் முடியும். அப்பனா ஆத்மஸ்வரூபத்தை விட்டு தனியாக வேற ஒன்றும் இல்லை. ஆத்மாவை தவிர்த்து வேற ஏதாவது அனாத்மா அப்படின்னு ஒண்ணு இருக்குமானால் அப்ப இந்த ஆத்மா என்ன ஆகும்? சத்விதீயம் ஆகும், அத்விதீயம் இல்லை. ஆத்மாவை தவிர்த்து கூட ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னா அது ஒண்ணு இது ஒண்ணு ரெண்டாகும். ஆனா எப்போ அந்த த்விதீயம்ங்கிறது இருக்குமோ அந்த த்விதீயம் நமக்கு துக்க ஹேதுன்னு தீர்மானம் பண்ணியிருக்காங்க. ஆக துக்கம் நிவர்த்தி இப்ப நமக்கு அப்படிதான் தெரிஞ்சுட்டு இருக்கு. நம்ம எப்ப துக்கத்தை அனுபவிக்கிறோமோ அப்பெல்லாம் தீர்மானமா நம்ம பார்க்கலாம், அந்த துக்கத்துக்கு காரணம் நம்மளை காட்டிலும் வேறான ஒண்ணுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இப்ப நம்மளை காட்டிலும் வேறான ஒண்ணு நமக்கு துக்க ஹேத்துவா இருந்தால் அப்போ அந்த துவைத்தம் இல்லாம போனால் அப்ப துக்கத்துக்கு ஹேத்து இருக்காது, காரணம் இருக்காது, அப்போ துக்கம் வராது. அதை கணக்குல வச்சு என்ன சொல்றார்? துக்க ராசேர் விநாசாய, துக்க சமூகம் அது விநாசமாகணும் அப்படின்னு சொன்னால் பரமாத்வைத விபவே சர்வங்கல் விதம் பிரம்மம், எல்லாம் பிரம்மம் அப்படிங்கிற அந்த ஞானம் வரணும். இந்த ஞானம் வந்ததுன்னா அப்போ துக்கம் இருக்காது. பரமாத்வைத விஞ்ஞானாத் சம்சாரஹ பிரவினஷ்யதி ஸ்வத சித்தா சித்த அத்வயானந்தஹ ஸ்வயமேவ விபாதி. இந்த பரமாத்வைத ஞானம் வந்ததுன்னா அதுக்கப்புறம் இவன் சம்சாரியாக இருக்க முடியாது. இவனுடைய சம்சாரம் பிரவினஷ்யதி, விநாசத்தை அடைந்துவிடும், காணாம போயிடும் அர்த்தம். ஸ்வத சித்த அத்வயானந்தா, சம்சாரம் போயிடுச்சுன்னா என்ன பாக்கி இருக்கும்? ஸ்வதசித்த அத்வயானந்தா, தானே பிரகாசிக்கக்கூடிய அத்விதீயமான ஆனந்த ஸ்வரூபம், அந்த ஆத்மஸ்வரூபம் தான் இருக்கும். அது தானே பிரகாசிக்கும். ஸ்வயமேவ விபாதி ச. ஆத்மா இருக்குன்னு தெரியறதுக்கு ஒரு சாதனம் தேவைப்படாது. சாதனம் இல்லாமல் தானே பிரகாசிக்கக்கூடியதாக ஆத்மஸ்வரூபம் இருக்கு. பராதாத் தம் சுரா பிரம்மா ஸ்வதோன்யத் பிரம்ம வேதய ததா பராதாத் க்ஷத்ரம் தம் லோகா அப்படி ததைவ. இதுக்கு முன்னாடி ஏக விஞ்ஞானம் சர்வ விஞ்ஞானம் எல்லாம் சொல்லி ஆத்மஸ்வரூபம் தான் எல்லாம் அப்படின்னு அத்வைத ஞானம் தான் மோட்சத்துக்கு சாதனமாகும், அதுதான் சம்சார நிவர்த்திக்கு அனுகூலமா இருக்கும்னு சொன்னார். இப்போ என்ன சொல்ல போறாருன்னா, அதே விஷயத்தை திருடப்படுத்துறதுக்காக பேத திருஷ்டி இருந்தால் அதுவே இவனுக்கு இடைஞ்சலாக அமையும் மோட்சம் வரத்துக்கு. இவன் எதை பார்க்கிறானோ அது ஆத்மஸ்வரூபத்தை காட்டியும் வேற அப்படின்னு சத்விதீயமா ஆத்மஸ்வரூபத்தை பார்த்தானே ஆனால் இப்ப என்ன ஆகும்? அது இவனுக்கு இவனுடைய புருஷார்த்தத்திலேருந்து விலகி போகிறதுக்கு ஒரு காரணமாக ஆயிடும். பராதா தம் சுரா பிரம்மா, பிரம்மானா இப்ப பிராமண ஜாதின்னு வச்சுக்கோ. இவன் ஏதோ ஒண்ணு பிடிச்சது, இவனுக்கு பிராமணன் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த பிரம்மஸ்வரூபம் வந்து வேறு, அது ஆத்மாவோட வேறு அப்படின்னு அழகா பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கான்னா இவன் பார்க்க இவனுடைய பார்வையே அந்த பிரம்மமே இவனுக்கு மோட்ச மரத்தை தடுத்து நிறுத்திடும். ததா பராதாத் க்ஷத்ரம் தம் கத்திரிய கத்திரிய வர்க்கம் இது தனக்கு பெரிய அனுகூலமா இருக்கும் இவன் நினைக்கிறான். ஆனால் இவன் ஆத்மஸ்வரூபத்தை காட்டிலும் வேறானதாக அந்த கத்திரியனை பார்த்தானேயானால், அப்படி பார்க்கறதுனாலேயே அந்த கத்திரியன் வந்து இவனுக்கு மோட்சம் வரத்து தடுக்கக்கூடிய பிரதிபந்தகமாக ஆகிவிடுவான். ததா பராதாத் கத்திரம் லோகாபி ததைவ ச. சமஸ்த லோகங்களையும் அவன் ஆத்மாவை காட்டிலும் வேறானதாக பார்த்தானேயானால் அப்ப என்ன ஆகும்? அந்த லோ அவனால அப்ப பார்க்கப்படும் லோகங்கள் அவனுக்கு மோட்சம் வரத்துக்கு பிரதிபந்தமாக நின்றுடும். இதே மாதிரி தேவாகா வேதாஷ்ட பூதானி பராது கலு தம் பசும் ஸ்வஸ்வரூபாத் பரம் கிஞ்சிதபி பஷ்யன் பிரணஷ்யதி. தேவதைகள் என்ன, வேதங்கள் என்ன, சமஸ்த பூதங்கள் என்ன, இது எல்லாமே ஆத்மஸ்வரூபத்தை காட்டிலும் வேறானதாக எவன் எவனால் பார்க்கப்படுகிறதோ அது அவனுக்கு இதுகள் மோட்சம் வரத்துக்கு பிரதிபந்தகமாக நின்றுடும். ஆத்மாவை காட்டிலும் வேறானதாக பார்த்தானேயானால் அவன் அத்விதீய ஆத்மஸ்வரூபத்தை பார்க்கிறவனாக ஆக முடியாதே. அத்விதீய ஆத்மஸ்வரூபம் பார்க்காத காரணத்தினாலே இவனுக்கு மோட்சம் இல்லை. அதனாலே பேத தரிசனம் அப்படிங்கிறது இதுதான் பேத தரிசனம் சொல்றது. தாம் வேற, இத இந்த உலகம் வேற அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த தரிசனம் இருக்கே, இந்த இந்த தரிசனம் இவனுக்கு மோட்ச பிரதிபந்தகம். அது மாத்திரமில்லை, இவனை ஒரு நிந்த வரம் என்ன பராது கலு தம் பசு, இப்படி பார்க்கிறவன் வந்து பசு மிருகமாக்கம். அது உபனிஷத்தை சொன்ன விஷயம். என்ன சொல்லியிருக்கு வேதாரண்யகம்? அத யோன்யாம் தேவதாம் உபாஸ்தே அந்யோசௌ அந்யோகமஸ்மீதி நக பஷ் நக வேத யதா பசுஹு ஏவம் ச தேவானாம் அப்படின்னு பிருகதாரண்யகத்துல வாக்கியம் இது வாக்கியம் வருது. அதாவது தான் உபாசிக்கக்கூடிய அந்த தேவதா ஸ்வரூபம் வேறு, தான் வேறு அப்படிங்கிற பேத புத்தியோடு எவன் உபாசிக்கிறானோ அந்த உபாசகனுக்கு வஸ்து தத்துவம் புரியாது. சரி, புரியலன்னு சொன்னா அதனால என்ன, அவனுக்கு அபீஷ்டம் கிடைக்கிறதோ இல்லையோ, தேவத்தையை உபாசனம் பண்ணி அவனுக்குன்னு என்ன ஆசைப்பட்ட விஷயம் இருக்கோ அதெல்லாம் அவன் வந்து அடைஞ்சு விடுறான். அதை அடையிறதுல ஒன்றும் சிரமம் இருக்காது. ஆனால் மோட்சம் வராதுங்கிறதுக்காக சொல்றார், இந்த நிந்த பண்றார். எப்படின்னா மோட்சம் வரத்த அந்த தேவதைகளையே தேவதைகளை வெறுக்க மாட்டான். காரணம் என்னன்னா, இவன் வந்து தேவதைகளுக்கு ஒரு பசுவை போல ஒரு கிரகஸ்தன் கிரகஸ்வாமியாக இருக்கிறவன் பசுமாட்டை வளர்த்துட்டு இருக்கான், கோசம்ரக்ஷணம் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா அவன் அந்த கோபசு பசு மேல அவ்வளவு பிரியம் வச்சுட்டு இருப்பான். அது மூலமாக வரக்கூடிய லாபத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பான். அப்படி இருக்கும்போது பல பல பசுமாடுகள்ல ஒரே ஒரு பசுமாடுகளை இவனான ஒருத்தன் திருடன் திருடிண்டு போயிட்டான்னு சொன்னாலே இவனுக்கு மகத்தான துக்கம் வந்துடும். ஒரு நல்ல மாடை தூக்கிட்டு போயிட்டான் பாரு, திருடிட்டு போயிட்டானே அப்படின்னு, ஏன்னா அதனால வரக்கூடிய லாபங்கள்லாம் குறைஞ்சு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவன் வருத்தப்படுவான். ஏகஸ்மின்னேவ பசு ஆதீயமானே அப்பிரியம் பவதி கிமு பகுஷு. ஒரே ஒரு பசு, மற்ற நிறைய பசு வச்சுட்டு இருக்கான், ஒரு பசு வச்சா ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான், அப்பவே இவனுக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. மொத்த பசுவும் திருட்டு திருட்டு போயிடுச்சுன்னா அப்ப எப்படி இருக்கும்? மொத்த பசுமா சேர்ந்து வரும் இல்லையா? இதை உதாரணம் காண்பித்து தேவதைகளை உபாசிக்கக்கூடிய அந்த கர்மானுஷ்டானம் பண்ற கர்மி இருக்கானே அவன் ஒருத்தன் முக்தன் ஆனாலே ஒரு தேவதைகளுக்கு பல பசுக்கள் திருட்டு போன மாதிரி, நஷ்டமான மாதிரி. அவாப்பா எப்படி அவளுக்கு பிடிக்கும்? தஸ்மாதேஷாம் தன்ன பிரியம் யதேதத்து மனுஷியாக வித்யுஹு. மனிதர்கள்லாம் மோட்ச சாதனமான இந்த தத்துவ ஞானத்தை அடையிறதுங்கிறது அவளால உபாசிக்கப்படும் தேவதைகளுக்கு பிடிக்காது. ஏன்னா அது அவளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆகையாலே இவ வந்து தத்துவ ஞானத்துக்கு போகாதபடிக்கு ஏதாவது பிரதிபந்தம் பண்ணி வச்சுட்டு இருக்கா. அவளுக்கு வேண்டியதை அப்பப்போ கொடுத்து. ஆனா இந்த இடத்துல பாஷக்காரர் ஒண்ணு சொல்லியிருக்கார், இப்படி அவளே பிரதிபந்தம் பண்ண ஆரம்பிச்சுட்டான்னா அப்புறம் இவன் எங்க போறது பாவம், இவனுக்கு மோட்சத்துக்கு வழியே இருக்காதே. ஏன்னா இவன் இவனை விட பெரிய பிரபலமான தேவதைகள் பிரதிபந்தம் பண்ணிவிட்டானா அப்புறம் இவன் ஒன்றும் பண்றதுக்கு இல்லையே அப்படிங்கிறதுனாலே அதனால என்ன பண்ணணுமா, அந்த தேவதைகளை சந்தோஷப்படுத்தி இந்த மாதிரி நான் மோட்சத்துக்கு போறதுக்கு எனக்கு வழியை காட்டும் போது அங்கேயே பிரார்த்தனை பண்ணி கேட்க வேண்டியதுதான். அவ தேவதைகள்கிட்டயே நல்ல விதமா அவளை சந்தோஷப்படுத்தி உங்க அனுகிரகத்துல நான் வந்து மோட்சத்துக்கு போகணும், அதுக்கு வேண்டிய ஒரு உபாயத்தை நீங்க தான் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டா அப்போ சரியா போயிடும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அதனாலே ஞானம் வந்தா இவன் பசு இல்லை, ஞானம் வரல என்ன சொன்னா பசுக்கு சமானம். ஸ்வஸ்வரூபாத் பரம் கிஞ்சிதபி பஷ்யன் பிரணஷ்யதி. அதனால தன் ஸ்வரூபத்தை காட்டிலும் வேறானதாக இவன் எதை பார்த்தாலும் அந்த பார்வையே இவனுக்கு விநாசத்துக்கு ஹேதுவாயிடும். அதாவது மோட்சம் வரத்த பிரதிபந்தம் பண்ணிடும். பிரம்மக்ஷத்ராதி பேதேன பிரதீதாஹி அகிலா அமி வர்ணாः ததா ஆசிரமாः சர்வே சங்கராः சகலாः அபி தேவ கந்தர்வ பூர்வாश्च பூதானி புவனானி ச அஸ்தி நாஸ்தீதி சப்தார்த்தோ ததைவான்யச்ச கிஞ்சன.
நீட்டமா போயிட்டு இருக்கு. நம்ம இந்த இருபதுல நிறுத்திப்போம். பிரம்மக்ஷத்ராதி பேதேன பிரதீதாகி அகிலா அமி. பிராமணன் என்ன, கத்திரியன் என்ன, அது என்ன, கட்டம் என்ன, பட்டம் என்னன்னு உலகத்துல பார்க்கக்கூடிய பதார்த்தங்கள் எல்லாமே இருக்கே, அதாவது வர்ணங்கள், ஆசிரமங்கள், இதை தவிர்த்து மற்றபடியா பார்க்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே இவனுக்கு பிரதிபந்தம் பண்ணக்கூடியதுதான். சகலாக அபி. ஏன் பிரதிபந்தம் பண்றதுன்னு சொன்னா மேற்கொண்டு ஸ்லோகத்துல சொல்ல போறார், இந்த பேத புத்தி இருக்கு, இது வாஸ்தவம் இல்லை, இது இல்லை, இல்லாததை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். இதுதான் பிராந்தின்னு பேரு. எது இல்லையோ அதை இருக்கு அவன் தெரிஞ்சுட்டான்னா அது ஒரு பிரமை. எது இருக்கோ அதை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதும் பிரமதான். இப்ப இந்த பிரம்மக்ஷத்ராதி பேதேன பிரதீதமா இருக்கக்கூடிய தெரியக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை அஸ்தி, இதுதான் சத்தியமாக்கும் அப்படின்னு நினைச்சு விடுறானா, அப்போ இதுதான் இந்த பிரம தான் இவனுக்கு பெரிய பிரதிபந்தம் பண்ணி விடுறது. ஆகையாலே இந்த பிரம போகணும்னு சொன்னா அப்ப எப்படி தெரியும்னா ஆத்மா ஒண்ணுதான் இருக்கு, ஏகமேவ அத்விதீயம் அப்படின்னு தெரியும். ஆக அந்த அத்விதீய ஆத்மஸ்வரூப ஞானம் இருக்கு, இதுதான் மோட்சத்துக்கு சாதனம் அப்படிங்கறத இங்க தீர்மானம் பண்ணி கொடுக்கிறார். இருபது ஸ்லோகம் வரையில் ஆயிடுத்து. இருபத்தி ஒண்ணுல.